ஒரு தூசுக்கும் இமயமலைக்கும் இடையிலே ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தூசு, எதுக்கும் பயன்படாத ஒரு தூசு, சின்ன ஒரு புள்ளி. அந்த புள்ளி இன்றைக்கு மருத்துவர் ஐயா என்ற ஒரு இமயமலையோடு மோதுவதற்காக இன்னைக்கு பல திட்டங்களை, பல சதிகளை, பல துரோகங்களை, பல்வேறு விதமான கோடிகளை இறைச்சி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நான் தேர்வானேன்னு சொல்லி ஒரு செய்தியை கொடுக்கிறார். இது நீதிமன்றத்துக்கு நிகரான தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றிய அன்புமணியை உறுதியாக மருத்துவர் ஐயா அவர்களே, செயல் செயல் தலைவர் அக்கா அவர்களே, நீங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர வேண்டும். நீதிமன்றத்தை அவமதித்த, பொய் செய்தியை சொன்ன அன்புமணி அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும்.